குலசாமியை சார்ந்த உங்க மனசுல இருக்க கேள்விகளுக்கு என்னுடைய பதில்கள். குலதெய்வத்தை வணங்குற எல்லா பெருமக்களுக்கும் ஏதாவது ஒரு சில கேள்விகள் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில கேள்விகளை நான் தேர்ந்தெடுத்து அந்த கேள்விகளுக்கு நானும் அழைக்கிற, நான் போடுற பதிவை குடும்பத்தோடு அமர்ந்து பார்க்கிற பெருமக்களுக்கு அவங்க மனசுல இருக்க அந்த கேள்விகளுக்கு என்னுடைய பதில்கள் தான் இன்னைக்கு இந்த பதிவு. சரி, எது மாதிரியான கேள்விகள்? நம்ம அறிவோம் அன்பர்கள் பொதுவா குலதெய்வத்தை நேசிக்கிற பெருமக்கள் மனசுல இருக்கிற கேள்விகள் என்னென்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு இந்த பதிவுல. சரி, முதல் கேள்வி, நல்லா சாமியை வணங்குறோமேங்க, நல்லா சாமியை வணங்குறோம், குடும்பத்தோட வருஷம் தவறாம சாமியை பார்க்க போறோம், ஆனா இன்னும் கஷ்டம் மாற மாட்டுதே, எங்க கஷ்டம் தீர மாட்டுதே, இதுக்கு என்ன, எப்பதான் எங்க கஷ்டம் தீரும் அப்படின்னு ஒரு சில மக்கள் கேட்பாங்க. அந்த மக்களுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுடைய கஷ்டம் தீரணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை நம்ம சாமி கிட்ட நாம வச்சாலும் நமக்கு கஷ்டங்களை சமாளிக்கிற பக்குவத்தை அந்த சாமி நமக்கு கண்டிப்பா கொடுக்கும். நீங்க வணங்குற சாமி உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். உங்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கிற மன சக்தியையும் உடல் சக்தியையும் உங்களுக்கு கொடுக்கிறது உங்களுடைய குலசாமி தான். அதனால நாம கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டாதாங்க வாழ்க்கை இனிக்கும். ஏற்றம் தாழ்வு மேடு பள்ளம் இருந்தா தாங்க நாம வாழ்ற வாழ்க்கை நமக்கு இனிமையா இருக்கும். எல்லாம் கிடைச்சி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நாம ஒரு சில பிணிகளையும் நோய்களையும் தான் நாம சம்பாதிக்க வேண்டியது வந்துடும். இருந்தாலும் இப்ப கஷ்டம் இருக்குங்க, என்ன பண்றது அப்படின்னு கேட்டா அந்த சாமிக்கு தெரியும். அந்த சாமி வந்து உங்க மடியில கொட்டி உங்க கஷ்டத்தை தீர்த்துறாது, உங்களுக்கு வலிமையை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும், கஷ்டத்தை தாங்குற பலத்தை கொடுக்கும், சத்தியமா நடக்கும். சரி, வேற என்ன கேள்வி? சாமியை சுமக்கிறேன், சாமி ஆடியா நான் இருக்கேன், ஆனா என் மேல வர்ற சாமி சரியா பேச மாட்டுதே, சாமி வருது ஆனா சரியா பேச மாட்டுதே அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் கேட்கலாம். அவர்களுக்கு உங்க மேல வர்ற சாமி என் மேல ஒவ்வொரு எல்லையில ஒவ்வொரு தெய்வங்கள், அந்தந்த தெய்வங்களுக்கு அந்தந்த அம்சங்கள். ஒரு சாமி இருக்குன்னா அந்த சாமி பேசும், அந்த சாமி வரும், அந்த சாமி இருக்கிறேன்னு காட்டும், ஒரு சாமி அருள்வாக்கு சொல்லும், ஒரு சாமி ஆடும், ஒரு சாமி அதனுடைய படையலை ஏற்கும், அந்த சாமி அது பிடிச்சதை விரும்பும். இது போன்று ஒரு சாமியை பார்த்து அந்த சாமி மாதிரியால நம்ம பேச முடியலையே, நம்ம ஆட முடியலையே அப்படின்னு நாம அனுமானிக்கிறது தவறு. இப்ப என் மேல வர்ற சாமி உண்மையா இருந்துச்சு அப்படின்னா நான் எதையுமே எதிர்பார்க்க கூடாது. அந்த சாமி எனக்கு என்ன தேவையோ அப்போது தேவையறிந்து என்ன எல்லாரும் முன்னாடியும் நிப்பாட்டும்.
அப்ப என் மேல வர்ற சாமி நான் பேசலைங்கிற கவலை எனக்கு துளியளவு கூட வரக்கூடாதுங்க. என்னை தொட்ட சாமி ஏன் என்னை வச்சு ஏன் பேசணும்னு ஏன் முயற்சி செய்யல? இல்ல ஆயிரம் தடைகள் இருந்தாலும் சாமி முயற்சி பண்ணா தடைகள்லாம் ஒரு உடச்செறிஞ்சு விட்டு பேசிருமே. அப்ப என்னுடைய தெய்வம் பேசலைங்கிற வருத்தம் எனக்கு இருக்கக்கூடாது. அந்த தெய்வத்தோட அருளாசி இருக்கா, அருட்பார்வை இருக்கா, அந்த சாமியை நான் போய் வணங்குறேனா, அந்த தெய்வத்துக்கு என்னால முடிஞ்சதை நான் செய்யறேனா, என் மேல வருது வரல, நான் சாமி ஆடுறேன் ஆடல, அது ரெண்டாவது பட்சம். ஆனா அந்த தெய்வத்துக்கு நான் இடைவிடாம போய் தான் மக்க அப்படின்னு என் சாமி கைப்பிடிச்சு நான் நிக்கிறேனா, அது ஒன்றை மட்டும் நீங்க சரியா செஞ்சுவாங்க. உங்களை எப்ப சக்கரை மாதிரி சுழல விடணும், உங்களை எப்ப பறவை மாதிரி பறக்க விடணும், உங்களுக்கு எப்ப 8 திசைகள்ல இருந்து கிடைக்கிறத கொடுக்க செய்யணும்னு உங்க சாமி முடிவு செய்யும். சரி, வேற என்ன கேள்வி? வேற என்ன கேள்வி அப்படின்னா, ஐயா என் மேல வர்ற சாமிக்கு நிறைய தீய வினைகள் பண்ணிடுறாங்களே, செய்வினைகள் பண்ணிடுறாங்க, ஏவல்கள் பண்ணிடுறாங்க, பில்லி சூனியம், இது மாதிரி நிறைய தீய வினைகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அதெல்லாம் எப்படியா சரி பண்றது, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு ஒரு சில மக்கள் கேட்கலாம். அதாவது உங்க மேல உண்மையான தெய்வம் பரிபூரணமா நின்னுச்சு அப்படின்னா நீங்கள் இது போன்று எதிர்மறை சக்திகளை, தீய வினைகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும். நான் நல்லா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், உண்மையா இருக்கேன், ஆனா எனக்கு இது போன்ற தீய வினைகள் சாடுது அப்படின்னா என்கிட்ட தெய்வ சக்தி இருக்குன்னு தான் அர்த்தம். என் மேல இருக்கிற தெய்வ சக்தி இருக்கிறதுனாலதான் இது போன்ற வினைகள் என்னை தேடி வருதுன்னு அர்த்தம். அப்ப அந்த தெய்வ சக்தி, உங்களுக்குள்ள இருக்கிற தெய்வ சக்தி, அதை பார்த்துக்கிறோம், நாம கவலைப்பட வேண்டியதில்லை. இல்லையா இருந்தாலும் ஒரே மனக்குழப்பமா இருக்கே, குடும்பத்துல பிரச்சனை இருக்கே, சண்டை இருக்கே, சச்சரவு வருது. அதாவது ஒரே ஒரு விஷயம்தான், இதெல்லாம் எப்ப அதிகமா நடக்கும் தெரியுமா? எப்போது நம்முள் இருக்கும் தெய்வத்தை ஓங்கி ஊக்கமாக பேச வைக்காமல் நாம இருக்கிறோமோ, நான் இருக்கேன், என் மேல சாமி இருக்கு, ஆனா நான் சுத்தபத்தமா இருக்க மாட்டேன், என்னுடைய ஆசைகளுக்கும் பேராசைகளுக்கும் நான் அதை ஏத்துக்கிறேன், என்னுடைய சுகபோக போதை வஸ்துகளை நான் எடுத்துக்கிறேன், தெய்வத்துக்கு சரியா நெறியா கட்டுப்பாட்டோட நான் இருக்கலங்கிற பட்சத்துல இது போன்ற தீய வினைகள் சாடி நின்றுச்சுன்னா கஷ்டப்பட்டு தான் ஆவேன். ஆனா இதெல்லாம் இல்லாம நான் சரியா இருந்தேன் அப்படின்னா என் சாமி இதெல்லாம் ஒரு ஊது ஊதி தள்ளி விட்டு போயிடும். நான் இருக்கேன், நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா என்னைய சுத்தி நான் செய்யற செயல் என் மேல இருக்க சாமியை ஓங்கி என் கூட பேச விடாம இருக்கும். அப்ப அதை நான் சரி பண்ணணும். குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை சுத்த பத்தம், அதே சமயம் தெய்வத்தை வழிபடுறது, தெய்வத்தை நினைக்கிறது, நல்ல எண்ணங்களை, நல்ல கட்டுப்பாடுகளை, தெய்வத்தை பரிபூரணமா நினைக்கிற அந்த சிந்தனைகளை அதிகமா நான் வளர்த்துக்கிட்டேன் அப்படின்னா என் மேல இருக்கிற சாமி ஊக்கமா பேசும். இது போன்ற தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் என் சாமி அதை ஊதி தள்ளி விட்டுரும். சரி, வேற என்ன அறிவோம் அன்பர்கள், வேற என்ன அவங்க மனசுல இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, ஐயா நான் கோவிலுக்கு போனேன், என்னை மதிக்கல, அப்புறம் வந்து நான் கோவிலுக்கே போறதில்லை, நான் ஏன் போகணும், மதியாத தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லியிருக்காங்களே, நான் ஏன் கோவிலுக்கு போகணும், நான் அங்க போனா என்னை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் கேட்கலாம். அவர்களுக்கு நீங்க கோவிலுக்கு போகாம இருந்தா அங்க பாதிப்பு யாருக்கு தெரியுமா? உங்களுக்கு தான், உங்களுடைய குடும்பத்துக்கு தான். யாரு மதிக்கிறாங்க மதிக்கல அவர்களுக்காக நீங்க கோவிலுக்கு போல, உங்க சாமியை நீங்க பார்க்க போறீங்க, உங்க தெய்வத்துக்கு நீங்க நினைச்சதை நீங்க செய்ய போறீங்க. அப்ப யாரு தடுத்தாலும், அந்த யமனே வந்து தடுத்தாலும் நீங்க அந்த எல்லைக்கு போயே ஆகணும். அவமரியாதைகளையும் அவமானங்களும் நீங்க பட்டாலும் அந்த எல்லைக்கு நீங்க போயே ஆகணும், அந்த எல்லையில போய் நிக்கணும். அப்படி நீங்க படுற அவமானங்களையும் அவமரியாதைகளையும் அந்த சாமி பார்க்கட்டுமே. அந்த சாமி உங்களுக்கு எதிராக நிக்கிறவங்க அவர்களுக்கு அந்த சாமி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கட்டுமே. அப்ப நான் இருக்கேன், எனக்கு குலசாமி இருக்கு அப்படின்னா என் குலசாமியை பார்க்காம நான் போகாம இருக்கவே கூடாது. அப்படி இருந்தேன் அப்படின்னா என் சாமிக்கு நான் செய்யற பெரிய பாவ செயல், அந்த செயலை ஒருபோது சாமியாடி வரும் மக்கள், குலதெய்வத்தை பெருசா நேசிக்கிற மக்கள் செய்யக்கூடாது. யாராக இருந்தாலும் நீங்க உங்க குலசாமி கோவிலுக்கு கண்டிப்பா போகணும். இல்லைங்க உடம்புக்கு முடியல, எந்திரிக்க முடியல, கோவிலுக்கு போகணும்னு நினைச்சாலே போட்டு அமுக்குது, எதுவாக இருந்தாலும் சடார்னு எந்திரிங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நல்லா 4 சுத்து நறுக்குன்னு உங்களை சுத்தி வெளியே நறுக்குன்னு மிதிச்சு கை காலை கழுவி நெத்தி நிறைய விபூதி எடுத்து அடிச்சுட்டு அப்ப இல்லை, அப்ப யோசிங்க குலசாமி கோயிலுக்கு போலாமா, உங்க குலசாமி கோயில் உங்க கை பிடிச்சு கூப்பிட்டு போற மாதிரி நீங்க போயிருவீங்க. அப்ப எந்த ஒரு காரணம் கொண்டும் நாம நன்மக்கள் எல்லைக்கு போகாம இருக்கக்கூடாது. 1000 பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்லைங்க, போய் நில்லுங்க. நீங்க போய் நிக்கணும், நீங்க போய் நிக்கணும், நீங்க சந்திக்கணும், அதை அந்த சாமி பார்க்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த தெய்வத்தோட அருளாசி அதிகமா கிடைக்கும். சரி, வேற என்ன? ஐயா என் மேல வர்ற சாமி யார் மேலையும் வாய் திறந்தே பேச மாட்டுதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். அது உண்மை அல்ல. இதுக்கு முன்னாடி வந்த சாமி ஆடி நிக்கிற சாமியாடி பெருமக்கள் நடந்து வந்ததும் நீங்கள் அந்த சாமியை நடந்து சாமியை சுமந்து நடந்து வர்றதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். என்னுடைய அப்பன் தாத்தன் பாட்டன் கட்டி காத்ததை விட அந்த சாமியை ஒருபடி மேல நான் சாமியை நினைச்சு நான் கட்டி காத்து வர்றேன், தெய்வத்துக்கு உண்மையா நீதியா நேர்மையா சத்தியமா நடந்து வர்றேன் அப்படின்னா உங்க அப்பன் பாட்டன் தாத்தன் கிட்ட பேசின சாமி அதை விட ஒரு மடங்கு அதிகமா உங்ககிட்ட பேசும் சத்தியமான உண்மை. அப்ப பேசாத தெய்வம் கூட பேசும், வராத தெய்வம் கூட வரும், இல்லாத தெய்வத்தை கூட அந்த இடத்துல இழுத்து வர்றோம். நீங்கள் கடைபிடிக்கிற தூய்மையான பக்தி. சரி, இது இல்லாம என் சாமிய எங்ககிட்ட இருந்து புடுங்கிக்கிட்டாங்கங்க, எங்க சாமியை புடுங்கிக்கிட்டு எங்களை கோவிலுக்கே எங்களை அனுமதிக்க மாட்றாங்க. அப்ப நாங்க எப்படி அந்த சாமியை நாங்க கும்பிடுறது, எப்படி அந்த சாமியை நாங்க மீட்டெடுக்கிறது அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் கேள்வி வைக்கலாம். அவர்களுக்கு உங்கள் சாமியை உங்ககிட்ட இருந்து யாராலையும் பிடுங்க முடியாது. அதாவது நம்மளுடைய குலதெய்வம் எப்படி தெரியுமா? என் பிள்ளைய எங்கடா இருக்குங்க, என் பிள்ளைய பக்கத்துல போய் நான் இருந்து என் பிள்ளைகளை காக்கணும்னு வந்து நம்மளுக்கு அங்கங்க உருவானதான் நம்ம சாமி. ஆதியில எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, எப்ப நம்ம கும்பு, நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாரும் ஒண்ணு மண்ணா இருந்து வாழ்ந்து வந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்துலதான் அந்த சாமி இருந்திருக்கும். அப்ப என் பிள்ளைக இருக்கிற இடத்துல நான் போய் காத்து நிக்கணும்னு வந்த சாமியை யாராலையும் பிரிக்க முடியாது. நீங்க கோவிலுக்கே போகல, கோவிலுக்கே யாரும் அனுமதிக்கல, அதர்மத்துக்கு அநீதிக்கு துணையா நின்று சத்தியமான மக்களை அனுமதிக்கல அப்படின்னா அந்த தெய்வம் சத்தியமான மக்கள் உங்க முந்தியில தான் அந்த சாமி இருக்கும், உங்க மடியில தான் அந்த சாமி இருக்கும், உங்க வீட்டுலதான் அந்த சாமி இருக்கும். ஒரு காலம் வரும்போது யாரெல்லாம் உங்களை அவமதித்தார்களோ, சத்தியமான மக்கள் புறக்கணிக்கப்பட்டார்களோ, அவர்கள் எல்லாம் அந்த தெய்வத்தால் புறக்கணிக்கப்படுவாங்க. அப்படி புறக்கணிக்கப்படும் போது அவர்களால் மீண்டு வர முடியாது. அந்த எல்லைக்கு ஆணவத்தாலும் அதிகாரத்தாலும் அகங்காரத்தாலும் சத்தியமான மென் மக்களை அவர்கள் கஷ்டப்பட்டதுக்கு பதிலா அவர்கள் அந்த எல்லைக்கே வர முடியாத மாதிரி அந்த சாமி தொலைச்சு விட்டுரும். அதனால சாமியை தொலைச்சு நிக்கிற மக்க எங்க இருந்தாலும் சாமியை பரிபூரணமா நினைங்க, மனசுல வணங்குங்க. உங்க சாமி உங்ககிட்ட கண்டிப்பா வரும். அந்த சாமி எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களை அந்த எல்லைக்கு கூட்டி வரும். சரி, இது இல்லாம வேற எது மாதிரியான கேள்விகள்? ஐயா, ஏமா ஒரு ஆள் மேல ரெண்டு சாமி வருமா? ஒரு ஆள் மேல ஒரு சாமி வர்றதே தாங்க முடியாதுங்க. ஒரு ஆள் மேல ஒரு சாமியவே கொண்டு செலுத்த முடியாது. ஒரு சில இடங்கள்ல வரும், இல்லாத இடத்துல அந்த சாமி இருக்கேன்னு காட்டுறதுக்கு வரும். ஆனா நானும் அந்த சாமி இந்த தேகத்துல துடிகொண்டு நிக்குமா அப்படின்னா, என்னைய பொறுத்தளவு என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, அப்படி இருக்காது. நான் வர்றேன், இருக்கேன், உனக்குள்ள இருக்கேன்னு காட்டுமே தவிர ஒரு தெய்வம் தான் ஊக்கமா உள்ள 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 நறக்க நறக்க உடல்ல ரத்தமும் சதையுமா கலந்து நிக்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல ஒரு சில தெய்வங்கள் நான் இருக்கேன்னு வந்து காட்டுமே தவிர அந்த தெய்வம் உங்களுக்குள்ள ஐக்கியம் ஆயிராது. ஒரே சாமி முழுமையா நின்னுச்சு அப்படின்னா அது அந்த சாமிக்கும் அழகு, அது உங்களுக்கும் அழகு. சரிங்க, இது இல்லாம வேற என்ன கேள்வி? ஐயா, குலசாமியை நாங்களை நினைக்கிறோம், எப்படி விரதம் பிடிக்கணும், சாமியை எப்படி நினைக்கணும், சாமி எங்க வீட்டுக்கு வரணும், அதுக்கு நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தூய்மையான உள்ளம், கடுமையான விரதம். ஆணா இருந்தா துண்டு, பொண்ணா இருந்தா முந்திய விரிச்சு தன்னுடைய சுகபோக வாழ்க்கையை தவிர்த்து கடுமையா தெய்வத்தை அனுதினமும் நினைச்சு தன்னால முடிஞ்ச ஒரு விளக்கு ஏற்றி சாமியை மனதளவுல சாமிக்கு கோட்டை கட்டி நீங்க வணங்குவாங்க. அந்த சாமி உங்க வீட்டுக்கு வரும், நீங்க வைக்கிற குறைகள் எல்லாத்தையும் தீர்த்து கொடுக்கும். சரி, இது இல்லாம வேற என்ன கேள்விகள்? நம்ம அறிவு நண்பர்கள் முன்வைக்கிற வேற என்ன கேள்விகள்? நிறைய பிரச்சனை இருக்குங்க. அங்காளி வங்காளி பெருமக்களுக்குள்ளேயே நிறைய பிரச்சனை இருக்கு. ஒருத்தர் வந்தா ஒருத்தர் பிடிக்க மாட்டுது, ஒருத்தர் வந்தா ஒருத்தர் சொல்ல கேட்க மாட்டாங்க. அதை எப்படி சரி பண்ண முடியும்னா அந்த பிரச்சனை காலத்துக்கும் சரியாகாது.
கடைசி வரைக்கும் இருக்கும். பங்காளி பங்காளிகள்னாலே அண்ணன் தம்பினாலே ஒரு சில பேச்சுக்களும் சரி, ஒரு சில வாக்குவாதங்களும் சரி முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் கடைசி வரைக்கும் இருக்கும். ஆனா அது யாரையும் புண்படுத்தாது, யாரையும் பால்படுத்தாது. அதனால அந்த பிரச்சனைகள்லாம் சரி பண்ணணும்னு நீங்க நினைக்க வேணாம். நம்ம வீட்டுக்குள்ள புருஷன் பொண்டாட்டி, அண்ணன் தம்பி, கணவன் மனைவி, வீட்டுல வர்ற எப்படி சின்ன சின்ன சண்டை வருதோ அது மாதிரிதான் அந்த குடும்பத்துல அந்த எல்லையில வர சண்டை. அது யாரையும் காயப்படுத்தாது. இன்னைக்கு ஒரு சொல்லு சொன்னாலும் அடுத்த தடவை அந்த சொல்லு சொன்ன மக்களை திரும்பி ரெண்டு பேர்த்தையும் கட்டி தழுவ வைக்கும். உரிமையோட, அன்போட, பாசத்தோட, உரிமையோட வர்ற அந்த வாக்குவாதங்கள், அந்த எல்லையில ஏற்படுற எல்லா நிகழ்வுகளும் யாரையும் காயப்படுத்தாது. அது காலத்துக்கு அது இருக்கும். ஆனா அதுவும் ஒரு நன்மைக்கு தான். அதனால அந்த வர்ற கரைச்சல்களை, வாக்குவாதங்கள், சண்டைகள் வருது அப்படின்னு யாரும் அச்சப்படாதீங்க. அதனால குலதெய்வத்தை விட்டு கொஞ்சம் தூரமா விலகி நிக்காதீங்க. சரி, வேற என்ன? ஏன் நான் சாமியாடியா இருக்கேன், என் சொல்ல கேட்கவே மாட்டாங்களே, நான் சாமியாடியா இருக்கேன், சாமி என்கிட்ட சொல்லுது, அந்த சொல்ல என்கிட்ட கேட்க மாட்டாங்களே, நானும் எவ்வளவோ சொல்றேனே கேட்க மாட்டாங்களே, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்களே, என் அங்காளி பங்காளி பெருமக்களே, நான் சாமியாடியா இருக்கேன்னா என் சொல்ல கேட்கலையே, மதிக்கலையே அப்படின்னு ஒரு சில சாமியாடி பெருமக்கள் கேள்வி வைக்கலாம். உங்களுடைய கடமையை நீங்க சரியா செஞ்சிட்டீங்களா? அதுல நில்லுங்க. அவர்களுக்கு காதல் ஏற்ற வரைக்கும் சங்க ஊதி எடுத்து ஓங்கி ஊதிட்டீங்களா? போதும், சரியா இருங்க. ஆனா நீங்கள் செய்த அவங்களுக்கு கொடுத்த அதிகாரம் உங்கள் சாமிக்கு நீங்க சரியா செய்ய வேண்டியதை செஞ்சிட்டீங்கிறதுல அந்த சாமி திருப்திப்படும். அதை சரியா தடுத்தது, அதை நடக்க விடாம செய்த அந்த ஒரு சில எதிர்வினையாற்றும் ஒரு சில பெருமக்களும் அந்த சாமிக்கு பதில் கொடுத்தே ஆகணும். சாமியாடி பெருமக்கள் நிராகரிக்கப்படுவது அந்த எல்லைக்கு ஆரோக்கியமானது அல்ல. சாமியாடி பெருமக்களுடைய சொல் அங்க தட்டி கழிக்கப்படுவது அந்த எல்லைக்கு அங்கு ஆரோக்கியமானது அல்ல. சாமியாடி பெருமக்கள் எல்லைக்கு வராமல் இருப்பது அந்த எல்லைக்கு ஆரோக்கியமானது அல்ல. சாமியாடி பெருமக்கள் தீய வினைகளால் கஷ்டப்படுவது அந்த எல்லைக்கும் அந்த கும்புக்கும் அந்த குலமக்களுக்கும் ஆரோக்கியமானது அல்ல. அதனால சாமியாடி பெருமக்கள் கவலையே விடாதீங்க. சாமி வந்துச்சு, நான் உண்மையா இருக்கேன், நெஞ்சுக்கு நேருக்கமா நேர்மையா இருக்கேன், சொல்ல வேண்டியதை உறக்க சொல்லிட்டேன், பார்க்க வேண்டியதை பாதுகாக்க வேண்டியதை உறக்க பாதுகாக்கணும்னு உறக்க சொல்லிட்டேன். கேட்டா கேளுங்க, இல்லைன்னா அந்த தெய்வம் பார்த்துக்கிறோம். அனுபவிக்கிறது யாராக இருந்தாலும் நம்மளுடைய மக்கள் நல்ல விஷயங்களா இருந்தா நன்மக்கள் நல்லா இருப்பாங்க, கெட்ட எண்ணங்கள்ல இருக்கவங்க காலத்துக்கும் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற நிலையில நில்லுங்க. நீங்க செய்யற செயல் உங்க சாமிக்கு தெரியும். மனம் வருத்தப்படாதீங்க. எத்தனையோ சொல் ஏன் அப்படின்னா, ஏன் தட்டி கழிக்கப்படுது அப்படின்னா, தெய்வ நிலையில சிந்திக்கிற மக்கள் யாரும் தட்டி கழிக்க மாட்டாங்க. ஒரு சில மனசுக்கு உள்ள எப்படி விருப்பு வெறுப்புகளை வச்சு இவர்கள் ஆளா, இவர்களை பெரிய ஆளா, இவர்கள் மேல சாமி வருதா இல்லை அப்படின்னு ஒரு சில மனசுக்குள்ள தீய வன்மங்களை சுமந்து நிக்கிறவங்க தான் சாமியாடி பெருமக்களின் சொல்ல தட்டி கிழிக்கும் முதல் ஆட்களாக இருப்பாங்க. அதனால நீங்கள் உண்மையான பெருமக்கள், சாமியாடி பெருமக்கள், நாம சொன்னோம் கேட்கல அப்படின்னு நீங்க கலங்கப்படாதீங்க. சாமி இருக்குங்க, சாமி உங்களை சுத்தி காது வச்சிருக்கு, அந்த சாமி கேட்கும். எந்த சாமி நம்ம கிட்ட சொல்லிச்சோ அந்த சாமி யாரார எப்படி எப்படி உருட்டுக்கட்டை எடுத்து உருட்டி விளையாடணும்னு அந்த சாமிக்கு தெரியும். அந்த சாமி நல்லபடியா பாத்துக்கிறோம். நீங்க சாமியாடி பெருமக்கள் யாரும் கேட்கலான்னா கவலையப்படாதீங்க. உண்மைக்கு நேர்மையா மனசாட்சிக்கு உண்மையா இருங்க, அது போதும். அந்த சாமி உங்களுக்கு ஒரு பிடி பிடிச்ச சோறு கொடுக்கறதுக்கு பதிலா 3 பிடி பிடிச்ச சோறு உங்களை கொடுக்கும். தொடர்றதுக்கு பதிலாக கட்டி அணைக்க, சொல்ற சொல்ல அழுத்தி சொல்லும், காற்ற நிகழ்வை மறுபடியும் அழுத்தம் திருத்தமா உங்களுக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதா சத்தியமான உண்மை. சரி, வேற என்ன ஐயா, நாங்க அண்ணன் தம்பி நல்லா இருந்தோம், ஒண்ணு மண்ணுமா இருந்தோம், சாமி வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வந்துருச்சுங்க, அதுக்கு என்னங்க எப்படிங்க சரி பண்ண முடியும் அப்படின்னா, தெய்வத்தை வச்சு யாராக இருந்தாலும் இது போன்ற மனக்கசப்புகள் வரத்தான் செய்ய. நாம சொந்த பந்தத்துக்குள்ள இல்லாத கூட தெய்வம்னு வரும்போது அந்த ஆசை பேராசையில உடன் ரத்த சொந்தமாக இருந்தாலும் ஒரு சில மனக்கசப்புகள் வரும். கவலைப்படாதீங்க, அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க, யாரையும் காயப்படுத்தாதீங்க. அந்த சாமி சரி பண்ணும். கொஞ்ச நாள் அமைதியாக இருங்க. எந்த தெய்வம் அந்த எல்லையில் உண்மையாக இருக்கோ அந்த தெய்வம் உங்களை சேர்க்கும், உங்களை மறுபடியும் ஒரே ரத்தத்தை ஒன்னா இணைக்கும். முன்னாடி காட்டின பாசத்தை விட ஒரு படி பாசம் அதிகமா உங்களை காட்ட வைக்கும். சரி ஐயா, ஒரு குறிப்பிட்ட மக்கள் கோயிலுக்குள்ள ஆதிக்கம் செலுத்துறாங்களே, அதை எப்படி சரி பண்ண முடியும்? அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்களே, அந்த ஆதிக்கத்தை எப்படி செலுத்தி எப்படி அதை எப்படி ஏத்துக்கிறது? எல்லாரும் அந்த இடத்துல சமமா மதிக்கப்படலையே, எப்படி அதை சரி பண்றதுன்னு கேட்டா, ஆதிக்கம் செலுத்தும் பெருமக்கள் அவர்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு நல்ல விஷயம் செஞ்சா பிரச்சனை இல்லை, அந்த ஆதிக்கத்தை அந்த சாமி மேலேயே அவங்க செலுத்துனாங்க அப்படின்னா, அந்த சாமி திருப்பி ஆதிக்கம் செலுத்தும் போது அந்த மக்கள் கீழே இருப்பாங்க, நீங்க மேல இருப்பீங்க. சரி, இது இல்லாம அறிவு நண்பர்களுக்கு வேற எது மாதிரியான கேள்விகள் இருக்கும்? எப்படி நானும் மனசு கஷ்டமா இருக்கு, வாழ பிடிக்கல, சாகணும் போல இருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் ஒரு சில பதிவுகள்ல தெரிவிக்கிறீங்க. அவங்களுக்கு சொல்றேன், உங்களை மாதிரி மென்மக்கள் உண்மையான மக்களே இந்த நிலையை எடுத்தா பில்லிகளையும் சூனியங்களையும் செய்வினைகளையும் ஏவல்களையும் தீய வினைகளையும் செஞ்சுட்டு நல்லா இருக்கிற மக்க அவர்களுடைய நிலை என்ன? நன்மக்கள் நீங்க இது போன்று யோசிச்சா தீய வினை செய்யற மக்கள் அவங்களுக்கு லாபமா ஆயிராதா? நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களை மட்டுமா, உங்களை சுற்றி இருக்கிற எல்லா மக்களையும் பாதிக்காதா? அந்த முடிவு முட்டாள்தனமானது. உண்மையான தெய்வம் நமக்குள் இருக்கு அப்படின்னா நாம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு நாள் இல்லாட்டினால் ஒரு நாள் சாமி வரும், நம்மை காக்குங்கிற எண்ணம் உங்க மனசுல இருக்கணும். எப்போதும் பலவீனமாக நாம் சிந்திக்க கூடாது, நாம் செயல்படக்கூடாது, நம்ம கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடாது. எவ்வளவுதான் ஆனாலும் பரவாயில்ல, உயிரே போனாலும் பரவாயில்ல, என் சாமி இருக்கு அப்படிங்கிற மலவோல நீங்க அந்த சாமி உங்க சாமி மேல வைக்கிற நம்பிக்கை தான் உங்களை காத்து நிற்கும். சரி, முதல் முடிவுமாக கடைசி கேள்வி, ஐயா என் குலசாமி எல்லை, ஏன் எல்லைய அந்த எல்லையில இருக்க சாமியை பரிபூரணமா நாங்க வணங்குறோம், அந்த எங்க குடும்பத்துல இருக்க எல்லா மக்களும் நாங்க போறோம், வணங்குறோம், கும்பிடுறோம். ஆனா அந்த சாமி எங்களுக்கு இப்ப வரைக்கும் ஒரு வாக்கு சொல்லலையே, அருள் வாக்கு சொல்லலையே அப்படின்னு ஒரு சில மக்கள் கேட்கலாம். ஒரு சில எல்லைகள்ல அந்த சாமி அருள் வாக்கு சொல்லலாம்னாலும் உங்களுக்குள்ள ஆளோட ஆளா ஒன்னா உன்னோட ஒன்னா உங்களுக்குள்ள ஒன்னா அந்த சாமி நின்று உங்களை அழகா பந்தத்தையும் பாசத்தையும் செல்வத்தையும் நல்ல தொழிலையும் வளத்தையும் கல்வியையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். வாக்கு சொல்லித்தான் உங்களுக்கு ஆக்கணும்னு இல்லை. நீங்க அண்ணன் தம்பி போல இன்னொரு அண்ணனா தம்பியா, ஆத்தா மக போல இன்னொரு மகளா ஆத்தாளா, அக்கா தங்கச்சி போல இன்னொரு அக்கா தங்கச்சியா, உங்களுக்குள்ள அந்த சாமி நின்று உங்களுடைய தேவையான எல்லாத்தையும் உங்கள் சாமி உங்களுக்கு நிறக்க செஞ்சு கொடுக்கும். கவலையே விடாதீங்க. சாமி குலதெய்வத்தை பெருசா நேசிக்கிற பெருமக்கள்கிட்ட அந்த குலதெய்வம் பேசல அப்படின்னா அது குலதெய்வம் அல்ல, குலதெய்வ சக்தி இல்லை அப்படிதான் அர்த்தம். அந்த நிலை ஒருபோது யாருக்கு வராது. அதனால நீங்க வணங்குற சாமி உங்களை பரிபூரணமா காத்து நிற்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இன்னைக்கு இந்த பதிவுல அறிவோம் அன்பர்கள் மனசுக்குள்ள இருக்கிற கேள்விகளுக்கு என்னால பதிலளிக்க முடியாததுனால இந்த பதிவின் மூலமாக ஒரு சில கேள்விகளுக்கு அறிவோம் அன்பர்களுக்கு பதில் கொடுக்கவே இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.